லக்னத்தில் இருக்கு மீனம், ரிஷபம், கன்னி, சரி தள்ளி இருக்கட்டும். கும்ப லக்னத்தில் பிறந்தவருக்கு மேசம், மிதுனம், துலாம், தனுசு. கும்பலக்கணத்தில் பிறந்தவருக்கு மேசம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 லக்கணம் பொருந்தும். மீன லக்கணத்தில் பிறந்தவருக்கு ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம். இந்த மாதிரி இந்த லக்கணம் உடையவர்களுக்கு இந்த லக்கணம் தான் பொருந்தும். இந்த லக்கணம் ஏன் நம்ம எடுக்கிறோம்? எழுதிட்டீங்களா? இந்த லக்கணம் எதுக்காக எடுக்கிறோம் சொல்றீங்கம்மா? இதை எழுதிட்டீங்களா? கடகத்துக்கு வந்து கன்னி, விருச்சகம், மீனம், ரிஷபம். மேசத்துக்கு வந்து மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 லக்கணம் பொறுத்தம் இருக்கு. ரிஷப லக்னத்துக்கு கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த 4 லக்னமும் பொறுத்த இருக்கு. மிதுன லக்னத்துக்கு சிம்மம், துலாம், கும்பம், மேசம் இந்த 4 லக்னம் பொருத்தம். கடக லக்னத்துக்கு கன்னி, விருச்சகம், மீனம், ரிஷபம் இந்த லக்னத்தை தான் பொருந்தணும். சிம்ம லக்னத்துக்கு துலாம், தனுசு, மேசம், மிதுனம் இந்த 4 லக்னமும் பொருந்தும். கன்னியா லக்னத்துக்கு விருச்சகம், மகரம், ரிஷபம், கடகம் இந்த 4 லக்னங்கள் பொருந்தும். துலா லக்னத்துக்கு தனுசு, கும்பம், மிதுனம், சிம்மம் இந்த 4 லக்னம் பொருந்தும். விருச்சக லக்னத்துக்கு மகரம், மீனம், கடகம், கன்னி இந்த 4 லக்னம் பொருந்தும். தனுசு லக்னத்துக்கு கும்பம், மேசம், சிம்மம், துலாம் இந்த 4 லக்னங்கள் பொருந்தும். மகர லக்னத்துக்கு மீனம், ரிஷபம், கன்னி, விருச்சகம் இந்த 4 லக்னங்கள் பொருந்தும். கும்ப லக்னத்துக்கு மேசம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 லக்னங்களும் பொருந்தும். மீன லக்னத்துக்கு ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம் இந்த 4 லக்னங்கள் பொருந்தும். தண்ணி கொடுப்பா.